நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நஞ்சியம்பாளையம் ஊராட்சி பகுதியில் சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தாராபுரம் நகராட்சியுடன் நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை இணைப்பது தொடர்பாக அரசாணை வெளியிடப்பட்டதாக தெரிகிறது. இதனால் நஞ்சியம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராம சபை கூட்டம் நஞ்சியம்பாளையம் சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்திற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் வெண்ணிலா தலைமையில் இக்கூட்டம் நடைபெற்றது. பஞ்சாயத்து செயலாளர் சாந்தி முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் நஞ்சியம்பாளையம் கிராமத்தை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இக்கூட்டத்தில் பதினெட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதுகுறித்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரஜினிகாந்த் கூறுகையில், இப்பகுதி முழுவதும் விவசாயம் நிறைந்த பகுதியாகும் இருந்து வருகிறது. இதில் எழுபத்தி ஐந்து சதவீத விவசாய நிலங்களில் நெல் பயிரிடப்பட்டு இருப்பதும், இங்கு அதிக அளவில் நூறு நாள் வேலை ஆட்கள் மூலம் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருவதாகவும், தற்போது நகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்யும் பணியாளர்கள் முற்றிலுமாக பாதிக்கப்படுவார்கள் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் வந்து நஞ்சியம்பாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் பேசுகிறேன். நாங்கள் வந்து நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை வந்து நகராட்சியுடன் இணைக்கிறதுக்காக வந்து மக்கள் ரொம்ப போராட்டம் தீவிரமாக போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களோட நஞ்சியம்பாளையம் ஊராட்சி வந்து முற்றிலும் வந்து விவசாயம் சேர்ந்த வயக்காட்டு பூமி. இந்த வயக்காட்டு பூமியில் வந்து என்ஆர்ஜிஸ், அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக நூறு நாள் வேலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது பேர் வந்து இதில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. எங்கள் பஞ்சாயத்து எங்களோட ஊராட்சி வந்து முற்றிலும் அருந்ததியர் சமுதாயம் அதிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. எங்களது வந்து விளைநிலங்கள் விளைநிலங்கள் வந்து ஆடு மாடு கோழி பால் கறவை வச்சு தான் வந்து இந்த பஞ்சாயத்தே வந்து இருக்கக்கூடிய வாழ்வாதாரமாக நடத்தி போயிட்டுருக்காங்க. அப்புறம் இந்த ஊராட்சி பகுதி வந்து வயல்வெளி சார்ந்ததுனால வய ஆடு மாடு வந்து வயச்ச மேய்ச்சல் நிலமாக வந்து அதிகமாக பயன்பட்டுருக்கு. எங்களோட பகுதி வந்து வயல்வெளி வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து எங்களோட ப பஞ்சாயத்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து விவசாய நில பூமி. இதை வந்து நம்ம நகராட்சியோடு இணைக்கிறப்போ டோட்டலாக விவசாயங்கிறது அழிஞ்சிருது. இப்போவே வந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப வாழ்வாதாரத்துக்கு சிரமப்பட்ட சூழ்நிலையில் போயிட்டு இருக்கிறப்போ இந்த நகராட்சி இணைப்பு அப்படிங்கிறது வந்து நான் மக்களோட வந்து அதிகமாக வருத்தக்கூடியது. இதில் வந்து நாளை நகராட்சி பகுதி ஆகிட்டா செலவினங்கள் வரி இனங்கள் அனைத்தும் அதிகமாக போகிறப்போ இந்த பசுமை வீடு, கலைஞர் வீடு இது எல்லாமே வந்து ஊராட்சி பகுதிக்கு கிடைக்காம போயிடும். அதனால் எங்களோட ஊராட்சி பகுதியை வந்து நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம், நஞ்சியம்பாளையம் ஊராட்சியை தாராபுரம் நகராட்சியுடன் இணைக்க வேண்டாங்கிற கருத்தை நல்லா அதிக ஆணித்தரமாக நாங்கள் பதிவு செய்கிறோம். எங்களோட கோரிக்கை வந்து அரசு முன்னின்று எங்களுக்கு இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருமாறு மாண்பு முதல்வர் அவர்களையும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் அவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கிராமம் நாங்கள் சுய உதவிக்குழு, மகாத்மா காந்தி குழு ஆ, திட்டம் நூறு நாள் வேலையிலிருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து எங்களுக்கு நூறு நாள் வேலை வேணும் கண்டிப்பாக. விவசாய பூமி தான் இங்கே இருக்குது. எங்கள் ஊரில் விவசாய பூமியை தவிர்த்து எதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் வந்து நூறு நாள் வேலைக்கு போயே தான் ஆகணும். அதுதான் நாங்கள் வந்து குடும்பம் தாட்ட முடியும், எங்கள் செலவு பண்ண முடியும். இதை வந்து இல்லாமல் நகராட்சியில் சேர்த்திட்டீங்க அப்படின்னா நாங்கள்லாம் செலவு பண்ண முடியாது, சும்மா தான் கிடக்கணும். எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க ஆளும் இல்லை. நாங்கள் வந்து வயசானவே அறுபத்தஞ்சு வருஷம் ஆகுது எங்களுக்கெல்லாம். நாங்கள் ரெண்டாயிரம் பேர் இருக்கிறோம். எல்லாருமே வயசானவே தான் இந்த நூறு நாள் வேலைக்கு போகிறோம். அதை வச்சு தான் செலவு பண்ணுறோம். அதையும் இல்லாத நகராட்சியில் சேர்த்திட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு வந்து இந்த நகராட்சி வேண்டாம், தவிர்க்கணும். எங்களுக்கு பஞ்சாயத்தே வேணும். எங்கள் ஊருக்கு வந்து நகராட்சி சேர்த்த வேண்டாம், தயவு செஞ்சு ம- ம- சேர்த்தாதீங்க, விரும்பி கேட்டுக்கிறோம். கலைச்செல்வி என்ற.